Hello friends, welcome back to my channel. சில ரீசன்ஸால் நான் ரொம்ப நாளாகவே வீடியோஸை கன்சிஸ்டன்ஸாக போட முடியல. அதனால் நான் எல்லாருக்குமே சாரி கேட்டுக்கிறேன். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் 30 கடந்தாலே மூட்டு வலி ஸ்டார்ட் ஆகிடுது. இடுப்பு வலி, கை கால் வலி, அசதி இது எல்லாமே போக்குற மாதிரி ஒரு சூப்பரான டிஷ் தான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறோம். இதில் நிறையவே கால்சியம், ப்ரோட்டீன் இருக்கிறதுனால இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் 4 கால் இருக்குது. அங்கே கடைக்காரங்களே நல்லா க்ளீன் பண்ணிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. என்னதான் க்ளீன் பண்ணாலும் நம்ம ஒரு வாட்டி சுடு தண்ணியும் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கீறினா அதில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் கருப்பெல்லாம் வந்துடும். நல்லா க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சமாக இடித்து வச்சுக்கோங்க. இது க்ளீன் பண்ணும்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கத்தியில் ஷார்ப்பான பகுதி விட்டுட்டு சைடில் இருக்கிற பகுதியில் கொஞ்சமாக கீறினீங்கன்னா க்ளீன் ஆகிடும். இப்போது ஒரு குக்கரில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இது சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து 2.5 மாதம் கிட்ட ஆகுது. நான் இப்போ தான் அப்லோட் பண்ணுறது எனக்கு டைம் கிடச்சிச்சு.
இப்போது ஆட்டுக்காலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சமாக இடித்து வச்சுருக்குறோம். இது நல்லா க்ளீன் பண்ணோம், ஆனால் முடியல. இந்த அளவுக்கு தான் க்ளீன் பண்ண முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி நல்லா இடித்து வச்சிங்கன்னா இதில் இருக்கிற எசன்ஸ் நல்லாவே இறங்கும். அதனால் இந்த அளவுக்கு இடித்து வச்சுருக்குறாங்க. இடித்ததுக்கப்புறமா கழுவக்கூடாது. இப்போது குக்கரில் இருந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ இதில் இந்த ஆட்டுக்கால் எடுத்து போட்டுக்கலாம். இந்த ஆட்டுக்கால் போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ணுறதுனால சூப்போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது இது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இது கூட போட்டு ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாமே சிம்மில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். கூடவே மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, வேணும்னு அப்புறமா போட்டுக்கலாம். இப்போது 2 நிமிஷம் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த உப்பு மஞ்சத்தூள் அந்த காலில் நல்லா பிடிக்கணும். இது கூடவே ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன் சின்ன சின்னதாக, அதுவும் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது அப்படியே சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது அப்படியே ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ இந்த ஆட்டுக்கால் சூப்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போது ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி போட்டிருக்கிறேன். இது கூட நல்லா சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சமாக சோம்பு, கிராம்பு, பட்டை போட்டுக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனால் நான் தனித்தனியாக தான் போட்டிருக்கிறேன். இது கூடவே 1.5 ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கிறேன். நீங்கள் 1.5 ஸ்பூன் இல்லைன்னா 1 ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதோட ஸ்மெல் வந்தால் போதும். இந்த மாதிரி எல்லா ஸ்பைசஸும் தனித்தனியாக வறுக்கும்போது எல்லாமே நல்லா வறுபட்டு வரும். அதனால் நான் தனியாக ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். இப்போ எல்லாமே ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நீங்கள் எப்போ சூப்பு பண்ணாலும் இந்த மாதிரி மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறதுனால சூப்போட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது இந்த ஃபுல் மசாலா அந்த ஆட்டுக்கால் சூப்புக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கரில் ஆட்டுக்கால் கூடவே இந்த 2 பச்சை மிளகாய் போட்டுருக்கிறேன். இது போட்டு ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா அதில் சேர்த்துக்கலாம்.
கடையில் மசாலா வாங்கி யூஸ் பண்ணுறதை விட நீங்கள் வீட்டில் அரைச்சி இந்த மாதிரி செய்யும்போது சூப்போட டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். எங்கள் வீட்டில் நான் எப்போவுமே ரெடிமேட் மசாலா வாங்க மாட்டேன். எல்லா மசாலாயும் வீட்டில் அரைச்சி வச்சுக்குவேன். நான் நெக்ஸ்ட் வர வீடியோவில் கரம் மசாலா, பிரியாணி மசாலா எப்படி மசாலாவில் எப்படி பண்ணலான்ட்டு நான் நெக்ஸ்ட் வர வீடியோவில் போடுறேன். இப்போ இந்த காலும் மசாலா எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் நல்லா கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டுருக்கிறேன். புதினா கொத்தமல்லி நிறைய சேர்க்கறதுனால அதோட ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இப்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இங்கே 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா பெப்பர் தூள் இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா குக்கர் மூடி போட்டு 15 விசில் அளவுக்கு விட்டுக்கோங்க. இப்போது நான் குக்கர் மூடி திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஆட்டுக்காலோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி நல்லா மசாலா கூட சேர்ந்து ஒரு நல்ல மணம் வருது வீட்டில் ஃபுல்லாக. இப்போது இது சூடாக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா இருந்தால் இன்னும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அந்த சூட்டில் அது வெந்துடும். இப்போது டேஸ்டியான ஆட்டுக்கால் சூப் ரெடி. இதோட ஹெல்த் பெனிஃபிட் சொல்லிட்டு இருந்தால் நிறையவே இருக்குது.
மெயினாக பெண்களுக்கு இடுப்பு வலி, மூட்டு வலி, பிரசவத்துக்கு அப்புறமா வர வலிகளெல்லாம் இது ரொம்பவே சூப்பராக நீக்கும். பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் நிறைய இருந்தால் வாரத்தில் 2 நாள் இந்த மாதிரி சூப் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு வரும். இதே மாதிரி நிறைய ஹெல்த்தி ரெசிபிக்காக நம்ம Cauvery Dreams channel subscribe and like பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க.